நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, அமேன், நீர் என் இருதயத்தை அமேன் பரிசோதித்து அமேன் அதை ஆராய்ந்து பார்த்து என்னிடத்திலே அமேன் அது எப்படி என்று சொன்னால் அமேன் ராக்காலத்திலே அதை விசாரித்து என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லி நீர் காணா கண்டிருக்கிறீர் என்று சொல்லி அங்கே வேத வசனம் சொல்லப்பட்டு, அது மட்டுமில்லை, என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன் என்று சொல்லி. அருமையான சகோதர சகோதரிகளே, அமேன், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தை பரிசோதித்து மட்டுமல்ல, ராக்காலத்திலே அதை விசாரித்து நம்மிடத்திலே ஒரு குற்றம் இல்லை என்று சொல்லி அமேன் அவர் காண்கின்ற தேவாதி தேவனா என்ன செய்தார்னா இருக்கிறார். அது மட்டுமல்ல, அப்படி காண்கின்ற தேவாதி தேவனிடத்தில் நாம் சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன் என்று சொல்லி. இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஆமேன் ஆண்டவர் நம்ம இருதயத்தை பரிசோதிக்கிறார். அது மட்டுமல்ல, ராக்காலத்தில் அதை விசாரிக்கிறார். அது மட்டுமல்ல, அதை பார்த்து நம்மிடத்தில் ஒன்றுமில்லாது இருக்குது என்று சொல்லி அவர் காண்கின்ற தேவாதி தேவனாக இருக்கிறார். அப்போது ஆண்டவரே, நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு நேராக நாம் தீர்மானம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்மளை நடத்துகிறதை நாம் உணரத்தக்கதான இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. ஆமென்.